என்ன விஷயமா வந்திருக்கீங்க? வந்த சங்கதி என்ன? ஒன்றுமில்லைங்க, என் தம்பிக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதான் இந்த மண்டபத்தை இந்த மண்டபத்தில் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதான் அமௌண்ட் என்ன பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். அன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி மண்டபம் ஃப்ரீயாக தானே இருக்கு, கிடைக்கும்ல? அடுத்த மாதமா? அடுத்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியா? ஆ, அக்டோபர் இருபத்தி ஒன்று. ம், அக்டோபர் உங்களுக்கு மண்டபம் எப்போ தேவைப்படுது? இருபத்தி ஒன்றாம் தேதி தேவைப்படுதா, இருபதாம் தேதி முதல் நாளே உங்களுக்கு தேவைப்படுதா? ஆமாம் ஆமாம், இருபதாம் தேதியே தேவைப்படுது எங்களுக்கு. அன்னைக்கு சாயந்தரம் நாங்கள் மண்டபத்துக்கு வந்துருவோம். அன்னைக்கு பொண்ணு அழைக்கிறது இருக்குல்ல, அதனால் முதல் நாளே எங்களுக்கு ஒரு மூணு மணிலேருந்து மண்டபம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் நாங்கள் மூணு மணிலேருந்து எடுத்துக்கிறோம் மண்டபத்தை. மறுநாள் வந்து மூணு மணி வரைக்கும் அதான டைம், ஒரு நாள். ஆ, அந்த டைம் தான் எங்களுக்கு வேணும் மண்டபம். ஆ, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி புக்கிங் இருக்குது. அதே மாதிரி இருபதாம் தேதி அவங்களும் வந்து மதியம் வரைக்கும் தான் புக் பண்ணிட்டாங்க அவங்க. நீங்கள் ஏதோ முன்கூட்டியே வந்தனால இந்த தேதி புக் பண்ணியாச்சு. என்ன இதுவும் புக் ஆயிருக்கும். இருபதாம் தேதி மதியம் வந்து அவங்க ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அடுத்து நீங்கள் வந்துக்கலாம். சரி, அமௌண்ட் என்னன்னு சொல்லிடலாமா? ம், உங்களுக்கு வந்து என்ன மொதல் நாள் மூணு மணிலேருந்து மறுநாள் வரைக்குமா? முப்பத்தி ஏழாயிரம் ஆகுது. உங்களுக்கு வேணால் ஒரு ரெண்டாயிரம் குறைச்சி முப்பத்தி அஞ்சாயிரம் போட்டுக்கோங்க. என்ன என்ன நீங்கள் முப்பத்தஞ்சாயிரன்றீங்க? உங்கள் மண்டபம் நீங்கள் கம்மியாக கொடுப்பீங்கன்னு சொல்லி தான் மற்ற மண்டபத்தை விட்டு இங்கே வந்திருக்கிறாங்க. நீங்கள் என்ன முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறீங்க? கொஞ்சம் குறைச்சி குறைச்சி போட்டு கொடுங்க, ஒரு முப்பதுக்கு போட்டு கொடுங்க. ஆட, முப்பதாயிரமா? முப்பதாயிரம்லாம் கட்டுப்படி ஆகாதுப்பா. அது இந்த நேரத்தில் அந்த நாள்லாம் முக்கியமான முகூர்த்த நாள். அன்னைக்கு அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து மண்டபமே உங்களுக்கு கிடைக்காது. இன்றைக்கி தான் நீங்கள் முன்கூட்டியே வந்ததுனால உங்களுக்கு இது கூட கிடைக்காது. இல்லை கூட கிடைக்கணும். ஒரு வாரம் கழிச்சு வந்தால் இந்த தேதியே கிடைக்காது உங்களுக்கு. என்ன எதுவும் பார்த்து செஞ்சு விடுங்க. இல்லை ஒரு ரெண்டாயிரமாவது குறைங்க, முப்பத்தி மூணு வச்சுக்கோங்க. நான் இப்போ போங்க, மண்டபன்றது மற்ற செலவுலாம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாரும் விலை அதிகமாக சொன்னால் எப்படி தான் ஒரு கல்யாணத்தெல்லாம் பண்ணுறது, போகிறது வரது? ஆட, இது என்ன கதையாக இருக்குது? அப்புறம் கல்யாணம் செலவு ஆகத்தானே செய்யும். நான் உங்களுக்கு குறைச்சி தான் சொல்லியிருக்கேனே, முப்பத்தி ஏழாயிரம் சொன்னேன். சரின்ட்டு கொஞ்சம் யோசிச்சு உங்களுக்கு ரெண்டாயிரம் குறைச்சிருக்கிறேன் நான். நீங்கள் என்னென்ன அப்படி பண்ணுறீங்க? சரி, பார்த்து செஞ்சுக்கலாம், அதெல்லாம் விட்ருங்க. உங்களுக்கு சமையல் பாத்திரத்துக்குலாம் நீங்கள் எங்கே வெளியே ஆர்டர் கொடுத்து புக் பண்ணிட்டீங்களா சொல்லுங்கள். என்கிட்ட சமையல் பா பாத்திரம்லாம் இருக்குது, என்கிட்டயே வாங்கிக்கிறீங்களா? இல்லை, இப்போ தான் முத முத நாங்கள் மண்டபம் ஏற்பாடே பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து பண்ணணும். சரி, உங்ககிட்ட வாடகை பாத்திரம் வாங்கிக்கினா நல்லதாக தான் இருக்குது எங்களுக்கும். மற்ற இடத்துல இருந்தால் ஏற்றி வரணும், திரும்ப எடுத்துன்னு போய் கொடுக்கணும். உங்ககிட்டே அந்த வேலை கிடையாது. சரி, அது என்ன, அதுவும் கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடுங்க என்ன. நீங்கள் மட்டும் உங்ககிட்டே வாங்குறேன்னு அதில் இதில் மண்டப வேலையை குறைச்சிட்டு அதில் சேர்த்து போட்டுறாதீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? மற்ற இடத்துல என்ன பாத்திர வேலைலாம் எவ்வளோ வாடகை வர்றாங்க எல்லாம் தெரிஞ்சு தான் நாங்களும் விலையை வைக்கிறோம். நாங்கள் மட்டும் நாலு வேலை போன வேலை நான் வெதற விலையை வைக்கிறோம். நீங்கள் அந்த இதெல்லாம் நினைக்காதீங்க. வாங்க, என்னென்ன பாத்திரம் வேணும்னு எழுதி வாங்கிக்கோங்க. அன்றைக்கி முதல் நாள் வரீங்களா, அன்றைக்கி என்ன டீட்டெயில்ன்றது எல்லாத்தையும் பேசிக்கலாம். இப்போ எவ்வளோ கொடுக்குறீங்க அட்வான்ஸு? என்னடா முருகேசா, அம்மா வேறு முப்பதாயிரம் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அட்வான்ஸ் எவ்வளோ கொடுக்கலான்ற? முப்பதாயிரத்தையும் கொடுத்துருவோமா?
அண்ணே கொடுண்ணே, இன்னும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடு, மீதி ஒரு அஞ்சாயிரம் வச்சிரு. மற்ற செலவுக்கெல்லாம் அப்புறம் தேவைப்படும்ல, அப்புறம் இங்கே மொத்தமாக கொடுத்துட்டா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ இருபத்தஞ்சாயிரம் மட்டும் கொடுண்ணே, மற்ற இடத்துக்குலாம் போயிட்டு எல்லாரும் செய்யும் போது அப்புறம் அம்மா கம்மியாக கொடுப்பாங்க, அங்கே கொஞ்சம் சேர்த்து கொடுக்குற மாதிரி வரும். அஞ்சாயிரம் நீ வச்சிருண்ணே, இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துரு. அப்படியாடா சொல்கிறேன், அதுவும் சரிதான். சரி இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருமா? ஆ கொடுத்துருண்ணே. சரி இந்தாங்க அட்வான்ஸாக உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறோம்ப்பா. மீதி கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீதி எல்லாம் அந்த வாடகை பாத்திரத்துக்குலாம் எவ்வளோ ஆகுதுன்றதை அப்புறமா செட்டில் பண்ணுறோம், சரியா? இருபத்தி அஞ்சாயிரம் இருக்குதா? ம் ஏன் ஒரு முப்பதாயிரமா கொடுங்களா? என்ன பங்க, என்னைக்கா இருந்தாலும் கொடுக்க தானே போகிறீங்க, கொடுங்க. அப்படி எதுவும் இல்லைன்னா திரும்ப அட்வான்ஸ் வாங்கிக்க போகிறீங்க. இல்லைன்னா இருக்கு ஒரு முப்பதாயிரம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆட என்னங்க நீங்கள் இருபத்தஞ்சாயிரம்ன்றது அதிகம் தான். மற்ற இடத்துலலாம் இருபதாயிரம் பாஞ்சாயிரம் தான் கொடுப்பாங்க அட்வான்ஸு. நாங்கள் தான் சேர்த்து கொடுக்குறோம். நீங்கள் எங்கே அப்புறம் ஏதாவது வேறு யாராவது பாட்டி வந்தாங்கன்னா மாட்டி விட்றீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சா கொடுக்குறோம். இந்தாங்க வாங்கிக்கோங்க. சே சே அந்த மாதிரிலாம் யார் யாராவது வந்து ஐம்பதாயிரம் கொடுத்தா கூட அந்த மாதிரிலாம் மாற்ற மாட்டோம் நாங்கள். பேசுறதுனா பேசுறது தான். அது எப்படி ஒரு புக்கிங் பண்ணுறீங்க மண்டபம், அது எப்படி வேற ஆளுக்கு மாற்றி விட்ருவோமா நாங்கள்? அதெல்லாம் எந்த கவலையும் படாதீங்க நீங்கள். சரி இப்போ இந்த இப்போ இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறீங்களா? சரி கொடுங்க. இந்தாப்பா இந்த பில்லை வச்சுக்கோ, நீ இருபத்தஞ்சாயிரம் கட்டினதுக்கான ரசீது தான் இது, இதை வச்சுக்கோங்க. அடுத்து கல்யாணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் மீதியை செட்டில் பண்ணுறேங்க, சரியா? ஆ அப்போ சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரலாமா? ஆ போயிட்டு வாங்கப்பா. ஆ ஆ சரிங்க சம்மந்தி. நாளைக்கா? நாளைக்கு துணி எடுக்க போறீங்களா? ஆ வந்துடுறோம் வந்துடுறோம். நாளைக்கு என்ன ஒரு பத்து மணிக்கு வரலாமா? ஆ வந்துடுறோம் வந்துடுறோம் சம்மந்தி. ஆ நாங்களும் அப்படியே துணி எடுத்துக்கிறோம் நாங்கள். ஆ சரிங்க சம்மந்தி, சரி வச்சிருவா. ஆ சரிங்க சம்மந்தி அம்மா, போனை வச்சிடுறேன்.
அப்பா யாருப்பா பேசுறது? சரவணா வீட்ல இருந்து பேசுறாங்களா? சரவணோட அம்மா பேசுறாங்களா?
ஆமாம் ஆமாம் சீதா, நாளைக்கு இது பொண்ணுக்கு இப்போ புடவெல்லாம் எடுக்க போகிறாங்களாம், அதனால வர சொல்லியிருக்காங்க. நாமளும் போயிட்டு மாப்பிள்ளைக்கான துணி, அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் துணியெல்லாம் எல்லாம் எடுத்துருவோம், சரியா? அது நாளைக்கு போயிடுவோம்.
ஓ நாளைக்கே துணி எடுக்கிறதா? ஆ சரிப்பா, போயிட்டு வரலாம் போயிட்டு வரலாம்.
நாளைக்கு துணி எடுக்க போறதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன நீ வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கிற? அப்புறம் போயிட்டு சம்மந்தி அம்மாவெல்லாம் கூப்பிடணுமா இல்லையா? மாப்பிள்ளையெல்லாம் அவங்கெல்லாம் போய் எப்போ எப்படி கூப்பிடுறது? நீ ஏன் வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கிற?
அப்பா அதான் நாளைக்கு துணி எடுக்க போறோம்ல, நாளைக்கு துணி எடுத்துட்டு அப்புறமா அவங்க கூட போறேன்.
இப்போ நான் அவங்களையும் கூப்பிட போகணுமே, பிள்ளைங்கெல்லாம் விட்டுட்டு நீ என்ன இங்கே உட்காந்து இருக்கிற? நீ வா, நான் உன்னை இட்டுன்னு போயிட்டு அவங்க உங்கள் வீட்டில் விட்டுட்டு அப்புறம் சம்மந்தி அம்மா கிட்டே மாப்பிள்ளைக்கிட்டேயும் இந்த மாதிரி நாளைக்கு வாங்கன்ற விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன். வா கிளம்பு வா போவோம்.
இல்லப்பா இல்ல, நான் நாளைக்கே போறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. நீங்க வேணா போயிட்டு சொல்லிட்டு வாங்க, நான் நாளைக்கே போறேன் உங்க கூட.
என்ன நாளைக்கு போறேன் நாளைக்கு போறேனே, என்ன நீ நீங்க உன் முகத்தை பார்த்தாலே சரியில்லையே. நீ வீட்டுக்கு போகிறதுக்கே வேற என்னமோ காரணம் மாதிரி தெரியுதே. என்னம்மா சீதா, என்ன என்ன நடந்தது? ஏதாவது சொன்னாங்களா அந்த அம்மா? சொல்லுமா சீதா, என்கிட்ட சொல்லு எதா இருந்தாலும்.
இல்லப்பா, ஒன்றும் இல்லையே.
ஏ சீதா, என்கிட்டலாம் நீ எதுவும் மறைக்கணும்னு நினைக்காத, உண்மையை சொல்லு. உன் முகம் நேத்துல இருந்தே சரியில்லை, இப்ப என்ன சொல்றியா இல்லையா நீ?
அப்பா அப்பா ஒன்றும் இல்லை. ஆ, அத்தை என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்குறாங்க, வண்டி வாங்கி வச்சிங்களே என் கல்யாணத்துக்கு, உங்களுக்கு ஒரு கார் வேணுமா என்கிட்ட சொல்லி எப்பல இருந்தே கேட்க சொல்றாங்க. நான் தான்ப்பா உங்ககிட்ட இதை பத்தி பேசவே இல்லை. இப்ப நிச்சயதார்த்தம் பண்ணப்ப சரவண வீட்டுல இருந்து கார் கேட்டிருந்தாங்களே, அப்ப நீங்க செய்யணும் சொன்னீங்கல்ல, அதை எங்க அத்தை கேட்டுட்டு அவங்களுக்கு மட்டும் செய்யணும் சொல்றாங்க. அப்ப நான் உன்கிட்ட சொல்லி கேட்க சொன்னா நீ கேட்காம இருக்கிற, அதனால நீ கேட்டு அவங்க என்ன முடிவு சொல்றாங்கன்னு காரை பத்தி பேசிட்டு தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்கப்பா.
நினைச்சேன் அந்த அம்மா ஏதாவது சில்லுண்டித்தனம் பண்ணிருக்கணும்னு நினைச்சேன், அந்த மாதிரிதான் பேசியிருக்குதா. இப்ப கார் வாங்கி என்ன பண்ண போறாங்களா? மாப்பிள்ளையே கார் வேணாம்னு சொல்லிட்டாரு கல்யாணம் அப்ப நான் வாங்கி வைக்கிறேன்னு சொன்னேன். இந்த அம்மா கார் என்ன ஓட்டினு லண்டனுக்கா போக போகுது? கார் வேணுமா காரு? அதுக்காக உன்னை வர வேணாம்னு சொல்லிட்டு போய்க்குதா? நீ வா, நீ வீட்டுக்கு வா, நான் ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன், வா நீ.
அப்பா அப்பா கோவப்படாதீங்கப்பா, நீங்க எதுவும் அவங்க கிட்ட பேசல, நானே பேசி சமாளிக்கிறேன்ப்பா. நீங்க நாளைக்கு துணி எடுத்ததுக்கு அப்புறம் நான் அவங்க கூடயே போய்க்கிறேன், நான் பேசி சமாளிச்சுக்கிறேன்ப்பா. இதுக்காக எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகிக்கிட்டு?
இல்லம்மா சீதா, நீ என்ன பேச போற? நீ நான் பேசுறேன், நீ வா. கார்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியாது, அவங்க என்ன சட்டம் போறது? கல்யாணம் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது, இப்ப என்ன அவங்களுக்கு ச- வ- வரதட்சணையே கார் கேக்குறாங்களா அவங்க? அதெல்லாம் செய்ய முடியாது, நீ வா, நான் பேசிக்கிறேன் வா.
என்னங்க என்னங்க?
என்ன புஷ்பா, என்ன இங்க கதை கேட்டியா நீ? சீதா எதுக்கு வீட்டுக்கு போகாம இருக்கான்னு கேட்டியா நீ? அந்த அம்மா என்ன சொல்லிருக்கு? கார் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்கு. கார் வேணுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார் வாங்கி கொடுத்தாதான் சீதா வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு போய்க்குது அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு அம்மா திமிரு இருக்கும்.
என்னங்க இதெல்லாம் எனக்கு முன்கூட்டியே தெரியுங்க. அந்த அம்மா சீதா கிட்ட பேசினப்ப எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் நானே. நீங்க எதுக்கு இப்ப கோவப்பட்டுன்னு? சரிதான் போச்சுங்கன்னா ஒரு கார் வாங்கி கொடுத்துட்டு போங்க. இப்ப நம்ம இது சரவணன் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம்ல, அப்ப கார் வாங்கி கொடுப்போம்ல, அப்ப இன்னொரு கார் சேர்த்து வாங்கி கொடுத்துட்டு போங்க. இது ஒரு கதையா?
இல்லடி புஷ்பா, கார் வாங்கி கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. அதுக்காக சீதா வீட்டுக்கு வர வேணாம் நான் சொல்றது என்ன? இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? நம்மளை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
ஏங்க அந்த அம்மா தான் அப்படின்னு தெரியுதுல, எதுக்கு அந்த அம்மா பத்தி பேசிக்கிட்டு? விடுங்க, கார் வாங்கி கொடுக்குறான்னு போயிட்டு நீ சொல்லு சீதா, போ. இதுக்காக எதுக்கு இங்க உட்காந்துக்கணும், போ போயிட்டே சொல்லு போ.
அம்மாடி சீதா, சரி புஷ்பா சொல்றதும் சரிதான். சரி நீ போயிட்டு ஆ, வீட்டுக்கு போ நீ. ஆ, இந்த மாதிரி வந்து நாளைக்கு துணி எடுக்க போறோன்ற விஷயத்தையும் சொல்லு. என்ன நாங்களும் ஃபோன் பண்ணி சொல்றோம், இந்த மாதிரி நேரில் வாங்கலாம், அது ஒன்றும் எதிர்பார்க்காது. கார் வாங்கி கொடுக்குறோன்னு சொன்னோன்னே ஆன்னு வாயை பொழந்துக்கினே ஆன்னு தலையாட்டம். நீ சொல்லிடுன.
சரிப்பா சரி, அப்ப நான் ஊருக்கு போறேன்ப்பா.
என்னங்க நாளைக்கு துணி எடுக்க போறோம்?
ஆமாம் ஆமாம், காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டே கிளம்பு. நான் ஒரு பத்து மணிக்கே போகணும், சரியா?
ஆ சரிங்க. அம்மா பால் வாங்கிட்டேன், டீ போடவா காபி போடவாமா? என்னம்மா பால் வாங்கிட்டியா? எவ்வளோ பால் வாங்கிட்டு வந்த? மதனி அங்க இருந்ததா? எவ்வளோ பால் வாங்குறேன்னு எதாவது பார்த்துச்சா? இல்லம்மா அத்தா அங்க இல்ல, அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்தேன். ஏம்மா? அதுக்கு இல்லடி பூமாரி, மதனி ஒரு மாதிரி பார்க்கும், நம்ம வீட்டு பால்லாம் போதே அப்படி காசு ஆக வேண்டியதெல்லாம் இது இப்போ இலவசமாக போதே அப்படின்னு நினைக்கும். அதான் அது பார்க்குற மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்தேன்னு பார்த்தேன். என்ன பண்ற, நாளையிலேருந்து அரை லிட்டர் பால்லாம் வாங்காத, முந்நூறு பால் போதும் சரியா? அரை லிட்டர் வாங்கினா அப்படி ஏதாவது சொல்லு மதனி, அதனால் நீ முந்நூறு பால் வாங்கு சரியா? ஏமா அத்தை என்ன சொல்ல போறாங்க? இதுல என்ன இருக்கு, பால் தானே, இத்தனை மாடு இருக்குது, பால் கறக்குறோம், இதுல ஒரு ஆறு லிட்டர் பால் வாங்குறதுல என்ன ஆயிட போகுது? அதெல்லாம் அத்தை எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ ஏன் ஏதாவது சொல்லுவோமா? இதானே வேணான்றது, நான் சொன்னேன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும் புரியா? உனக்கு என்ன தெரியும்? எனக்கு தான் எல்லாமே தெரியும், உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத பூமாரியே. என்ன நான் சொன்னதை மட்டும் செய், முந்நூறு பால் வாங்கு போதும். சரிம்மா சரி, முந்நூறு பாலே வாங்குறேன். சரி இப்போ காஃபி போடவா டீ போடவா சொல்லு? போடுமா பூமாரி, டீயே போடு. சாயந்தர டைமே டீயே குடிப்போம். போ போய் போய் டீயே போடு போ. என்னது டீயா? டீ போடுறியாமா பூமாரியா? எனக்கு ஒரு கிளாஸ் போட்டு கூட. என்னம்மா பூமாரியா உன்னதான் சொல்றேன், ஒரு கிளாஸ் டீ கிடைக்குமா? அத்தை உங்களுக்கு இல்லாத டீயா? இருங்க அத்தை, நான் போயிட்டு போட்டு வரேன். இல்லம்மா இல்லம்மா பூமாரி, சும்மா சொன்னேன் நானு. அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்திருக்கிற போல, அதான் சரி மூணு பேர் தானே இங்க இருக்கீங்க, எப்படியும் மீந்து தானே போக போகுதுன்னு சொல்லிட்டு கேட்டேன் நானு. இல்ல இல்ல, நீங்க மூணு பேருமே குடிங்க, அரை லிட்டர் பால் வாங்கியிருக்கீங்க, மூணு பேரும் நல்லா போட்டு குடிங்க. அரை லிட்டர் பாலுக்கு எப்படி சொல்லி காட்டுறது பாரு மதனி. அப்புறம் என்ன சரசு, வீடு புதுசா மாறியாச்சு, இதுக்கப்புறம் ஜாலியா இருக்க வேண்டியதான். அந்த விஸ்தாலமா அந்த வீட்டுல, வாடகை வீட்டுல இருந்தேன், அங்க மாசம் மாசம் பணம் கட்டின்னு இருந்தேன். இங்க அந்த வேலையும் கிடையாது, ஜாலியா இருக்கலாம். அரை லிட்டர் பாலை வாங்கி தினமும் டீ காஃபின்னு காலையிலயும் சாயந்தரமும் போட்டு குடிங்க, என்ஜாய் பண்ணுங்க. சரி மதினி, மண்டபம் பார்க்க போனாங்களே மாப்பிள்ளையும் முருகேசனும், என்னாச்சு? மண்டபம்லாம் புக் பண்ணியாச்சா? ஆ மண்டபம் புக் பண்ணியாச்சே, அந்த வாசுகி மண்டபம் தான் புக் பண்ணியிருக்கிறாங்க. ஆ முப்பத்தஞ்சாயிரமா இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது இன்னும் ஒரு பத்தாயிரம் கட்டணும். அப்புறம் அந்த சமையல் செய்யறதுக்கு பாத்திரம்லாம் அதெல்லாம் அங்கேயே எடுத்துக்கலாமா, அவங்களே வச்சிருக்காங்களா, அவங்களே வாடகைக்கு தராங்களாம். அதான் பேசி முடிச்சாச்சு. அடுத்து என்ன பண்றதுன்னா துணி எடுக்க போறதுதான், அதை பேசுறதுக்கு தான் வந்திருக்கிறேன் நான். அப்படியா மதினி, துணி எடுக்க போறோமா? எப்போ போறோம்?
நாளைக்கு தான் சரசு, நாளைக்கு தான் போயிட்டு துணி எடுக்க போலான்னு முடிவு பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணு வீட்லயும் பேசியாச்சு. இந்த ரம்யாவோட அப்பா கிட்ட பேசினேன். நாளைக்கு போயிட்டு துணி எடுக்கலாமா நான் கேட்டேன். ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க அவங்க வீட்டுக்கு எல்லா துணியும் நாளைக்கு எடுத்துக்கிறாங்களாம். மாப்பிள்ளைக்கு எடுக்க வேண்டிய துணி எடுக்கிறது, நாம பொண்ணுக்கு எடுக்க வேண்டியது, நம்ம எல்லாருக்கும் புடவை எடுக்கிறது, ட்ரெஸ் எல்லாம் நாளைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். சரியா? நாளைக்கா மதினி? ஆ போயிடலாம் போயிடலாம். ஆமா நாளைக்கு காலையில எல்லாரும் கிளம்புங்க. என்ன போயிட்டு வந்துடுவோம் சீக்கிரமா. நீ எங்க எங்க உங்க உன் வீட்டுக்காரர் எங்க? அவரை காணா. அவரு பூமாரி மூணு பேர் கிளம்புங்க சரியா? அம்மாடி பூமாரி உன்னை தான் சொல்றேன். காலையில எழுந்திரிச்சு வேலையெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணி எடுக்க கிளம்புங்க. காலையில லேட் பண்ணாதீங்க, சீக்கிரமா போகணும். என்ன நமக்காக அங்க பொண்ணு வீட்டுல வெயிட் பண்ணி இருப்பாங்க. அத்தை நாளைக்கா? நாளைக்கா துணி எடுக்க போறீங்க? ம் நாளைக்கு என்னால வர முடியாது அத்தை. நீங்க எல்லாரும் போயிட்டு வந்துடுறீங்களா? ஆ என்ன பூமாரி நீ இப்படி சொல்ற? நாளைக்கு வந்தாதான் எல்லாருக்கும் அப்புறம் துணி எடுக்க முடியும். உனக்கு ஒரு நாள் தனியாவ துணி எடுத்து கொடுக்க முடியும்? நாளைக்கு வாவா பூமாரி, உனக்கு என்ன வேலை வா. அத்தை இல்ல அத்தை, நாளைக்கு ஒரு வேலையா வெளியே போறேன் நானு. நான் துணி கடைக்கு வர முடியாது அத்தை. நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க. எனக்கு ட்ரெஸ் வந்து அக்கா சொல்லுவாங்க, அக்கா என்ன ட்ரெஸ் சொல்றாங்களோ அதையும் எடுத்துடுங்க அத்தை. நான் நாளைக்கு வரல, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க. என்ன சாரசு இது, பூமாரி வரல சொல்றேன், எங்க போறாளா அவ? தெரியல தெரியல மதனி எங்க போறான்னு. சரி விடு, அதான் வேலை இருக்குன்னு சொல்றாளே, நாம எல்லாரும் போயிட்டு வந்துருவோம் மதனிய. சரி அதை சொல்றதுக்கு தான் வந்தேன் நானு. சரி நான் போறேன். வீடு கொடுத்ததே பெரிய விஷயம், இதுல வேற அரை லிட்டர் பால் கேக்குதான். அரை லிட்டர் பால் என் வீட்டு பால் ஏன் சும்மாவா கிடைக்குது? ம் இப்ப சொல்லியிருக்கிறேன், புரிஞ்சா சரிதான். நாளையிலேருந்து அரை லிட்டர் பால் வாங்கட்டுமே, அப்புறம் பாத்துக்கிறேன் நான். என்னடியே என்ன பூமாரி எங்க போற நீ நாளைக்கு? இங்க வீட்டுல இல்லாம என் கூடயும் வராம என்ன வேலை உனக்கு? அம்மா நான் உன்கிட்ட சொல்றேன், ஆனா நீ யாருக்கிட்டையும் சொல்லாத என்ன? நீ எதுவும் தப்பா நினைக்க கூடாது என்ன? நாளைக்கு சூர்யா சார் இருக்கார்ல, அவரு நேர்ல வா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காருமா. அதான் நாளைக்கு அவருக்கு அவரை பார்க்கறதுக்காக போறேன் நான். அதனாலதான் அம்மா நான் நாளைக்கு வரலாம் சொல்றேன். என்ன பூமாரி நீ அப்படி பேசுற? நாங்களே வெளியே போக சொன்னா கூட போக மாட்டேன், நீ என்ன நீ இப்படி பேசுற? இதெல்லாம் சரி படுற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இன்னும் நிச்சயதார்த்தம் கூட பண்ணல, மாப்பிள்ளை வீடு தான் பார்த்துருக்குறோம். அதுக்குள்ளே நான் அவங்க கூட போய் போய் பேச போறேன் நீ. அம்மா இப்போ எதுக்கு நீ கவலைப்படுற? என்னை பத்தி உனக்கு தெரியல, நான் எப்படி நடந்துப்பேன், நான் என்ன பண்ணுவேன்னு. நீ எதுக்கு இப்போ தேவையில்லாம பயப்படுற?
அதுக்கு இல்லடி பூமாரி, உன்னை பத்தி தெரியும் எனக்கு, அந்த பையனும் உன்னை பத்தி எனக்கு ஓரளவு தெரியும். இருந்தாலும் தனியா சந்திச்சு பேசுற அளவுக்கு என்ன அவசியம்? ஆ, வீட்டுக்கு வர சொல்லு, வீட்டுல பேசு. அம்மா என்னம்மா நீ திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிற? நீ ஒன்று ஒரே வார்த்தை சொல்லு, போ சொல்லு, இல்லை போ வேணாம் சொல்லு. நீ போ வேணாம் சொன்னா நான் போக மாட்டேம்மா. அதை விட்டுட்டு என்னென்னமா பேசிட்டு இருக்க. சரிடி சரி போ. உங்க அப்பா கிட்ட சொன்னா என்ன சொல்லுவாருன்னு தெரியல, வேற ஏதாவது நான் காரணம் சொல்லிக்கிறேன். நீ போயிட்டு வா, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும் என்ன? ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் பார்த்து பத்திரமா போயிட்டு வருவேன். சரி நான் போயிட்டு டீ போடுறேம்மா.
நாம மட்டும் ஒரு வீராப்பில் சொல்லிட்டோம், என் மேலே உண்மையாலுமே உனக்கு அக்கறை இருக்கா, அன்பு இருக்குதா, பாசம் இருக்குதா, காதல் இருக்குதா அப்படின்னா நீ நாளைக்கு வான்னு சொல்லிட்டோம். பூமாரி வருவாளா இல்லை வரமாட்டாளா? ஆஃபீஸ்லேயும் வேற லீவு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ நாளைக்கு என்ன பண்ணுறது, கிளம்பி போகலாமா இல்லை ஒரு வார்த்தை பூமாரிக்கிட்ட வரு வருவியா வரமாட்டியா அப்படின்னு கேட்டுக்கலாமா? இல்லை இல்லை, சொன்னது சொன்னதாகவே இருப்போம். எப்படியும் பூமாரி வருவா, நம்ம பீச்சில் போயிட்டு வெயிட் பண்ணுவோம். ஆ நாளைக்கு பீச்சுக்கு போவோம். ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு gift கொடுக்கலாமா பூமாரிக்கு? ம் இல்லை, gift கொடுத்தா வாங்குவாளா? ஆ என்ன பண்ணலாம், ஒன்றுமே புரியலையே. சரி நாளைக்கு வரட்டும், முதல்ல வருவாளா என்னன்னே தெரியல. வந்ததுக்கப்புறம் பேசுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் மீட் பண்ணுறப்ப gift கொடுப்போம்.
இவனுக்கு என்ன ஆச்சு, இன்னும் தனியா பேசிட்டு இருக்கிறானே? டேய் சூர்யா, என்ன முழிச்சுக்கிட்டே கனவா?
அம்மா வாமா, எப்போ வந்த நீ? இவ்வளோ நாள் நான் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தியா?
இப்பதான்டா வந்தேன் நானு. வந்தேன் உன்னை சாப்பிட கூப்பிடலான்னு வந்தேன், என்னமோ தனியா பேசிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். என்ன என்னாச்சு, ஏன் தனியா பேசிட்டு இருக்க?
சாப்பிட கூப்பிட வந்தியா? ஆ வரமா வரமா. அப்புறம் நாளைக்கு நான் ஆஃபீஸ் போகல, நாளைக்கு லீவ் போட்டேம்மா நான்.
ஏண்டா ஏன் நாளைக்கு லீவ் போட்ட? கொல்லியில ஏதாவது வேலை இருக்கா? அப்பா லீவ் போட சொல்லியிருக்காரா?
இல்லை இல்லைம்மா, அப்பாலாம் லீவ் போட சொல்ல, நான் தான் லீவ் போட்டிருக்கேன். நாளைக்கு கடலூர் சில்வர் பீச்சுக்கு போகிறோம்மா.
கடலூர் சில்வர் பீச்சுக்கா? அங்க எதுக்குடா போற? ஏய் நானும் வரேன்டா, நானே மணிமேகலை எல்லாரும் போயிட்டு வருவோமா? பீச்சுக்கெல்லாம் போயிட்டு எத்தனை நாள் அது வாடா போவோம்.
ஆ நான் தனியாக போகலாமா? நாமெல்லாம் அப்புறமா போவோம். நாளைக்கு வேற ஒரு விஷயமா போகிறேன் நான். நாளைக்கு பூமாரியை வர சொல்லியிருக்கேன், அங்கே கொஞ்சம் மனசு விட்டு பேசலான்னு பூமாரி கிட்ட சொல்லியிருக்கேன். வருவாளான்னு தெரியல. அதாம்மா நாளைக்கு நானும் பூமாரி மீட் பண்ண போகிறோமாங்க.
அடேங்கப்பா, ஏண்டா சூர்யா நீயா பேசுற? இந்த பூமாரி வரதுக்கு முன்னாடி கல்யாண பேச்சு எடுத்தாலே ஆ அதை பத்திலாம் ஏமா பேசுற, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் போமா விடுமா அப்படின்னு சொன்ன ஆளுடா நீ. நீ என்னன்னா இப்ப என்னன்னா பூமாரிய வர சொல்லி, அதுவும் சில்வர் பீச்சுக்கு. டேய் டேய் இதெல்லாம் ஓவரா இல்லைடா உனக்கு, அதை வேற என்கிட்டே சொல்றியா நீ? சரி இதுக்கு பூமாரி எப்படி சம்மதிச்சா? அப்ப வரமாட்டாளே.
அ- ஆமா, அதெல்லாம் கண்டுக்காதம்மா, விடுமா. அதெல்லாம் அதெல்லாம் ஒரு காலம், இப்போ வேற காலம். என்ன சும்மா ஆச்சரியப்பட்டுக்கின்னு நீ அதெல்லாம் எதுவும் பேசாத. சரி சொல்லிட்டல, விடுமா. நீ போயிட்டு சாப்பாடு எடுத்து வை, நான் வரேன்.
சரிங்க சார், எடுத்து வைக்கிறேன். பணம் பத்தும் செய்யுன்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அது மாதிரி காதலு என்னென்னமோ செய்ய தோ சோணும் போல. ஆ என்னமோ. சரிடா, சரி வா, நான் எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடு வா.